Welcome Sakshi cooking lifestyle. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஒரு ஆரோக்கியமான ragi idli தாங்க பார்க்க போகிறோம். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் வந்திருக்குங்க. எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு, அதாவது நீங்கள் கப்போ இல்லை மெஷர்மெண்ட்டோ எதுனாலும் எடுத்துக்கோங்க. அதுக்கு கரெக்டாக நான் 2 கப் அளவு ராகி சேர்த்துருக்கிறேன். அதே போல் 1 கப் அளவு idli அரிசி சேர்த்துருக்கிறேன். அதே போல் ஒரு 3/4 கப் அளவு கொஞ்சம் கூடுதலாக உளுந்து சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. உளுந்தையும் நல்லா கைவிட்டு 2 தண்ணி நல்லா கைவிட்டு அலசி கொஞ்சம் நல்ல தண்ணி விட்டு ஊற விட்டுக்கோங்க. அடுத்தல பார்த்திங்கன்னா ராகியும் idli அரிசியும் சேர்த்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை நல்லா கைவிட்டு ஒரு 3-4 டைம் தண்ணி விட்டு நல்லா அலசி எடுக்கணுங்க. ஏன்னா ராகியில் பார்த்திங்கன்னா லைட்டாக அந்த தோல் வந்து ஸ்கின் வந்துகிட்டே இருக்கிறது போலவே இருக்கும். தோல் அதாவது உங்களுக்கு கழுவி பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், ராகியில் வந்து ஒரு 4-5 நேரம் நம்ம வந்து கழுவி அது தண்ணியை விட்டால் தான் அது கொஞ்சம் நல்லா க்ளீன் ஆகுங்க. இப்போ பார்த்தோன்னா நம்ம நல்லா கழுவி எடுத்தாச்சு. தண்ணி விட்டு ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு நல்லாவே ஊறி வந்திருக்குது, உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். அதாவது ராகியும் அரிசியும் நல்லா ஊறிடுச்சுன்னா நமக்கு வந்து அரைக்கிறதுக்கு சீக்கிரமாக அரைப்பட்டு நல்லா நைஸாக நமக்கு கிடைக்கும். இப்போ நல்லா இந்த தண்ணியை நல்லா கைவிட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணியை வடித்து எடுத்துக்கலாம். இன்றைக்கி நம்ம வந்து கொஞ்சமாக எடுத்துருக்கேன். நல்லா மிக்சி ஜாரில் தான் நம்ம இன்றைக்கி அடித்து எடுத்துக்க போகிறோம். உளுந்து எல்லாத்தையும் இந்த மிக்சி ஜாரில் சேர்த்து எடுத்துக்கோங்க. அதாவது நம்ம வந்து உளுந்து அடித்து எடுத்து வரும்போது நமக்கு வந்து பியூர் ஒயிட் இருக்காதுங்க. ஏன்னா நம்ம வந்து இதில் வெந்தயம் சேர்த்தனால லைட்டாக ஒரு எல்லோ கலர் இருக்கும். உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கலாம், ஏன் இது உளுந்து வெள்ளையாக இல்லைன்னு. நம்ம வந்து இது கூட வெந்தயம் சேர்த்துருக்கோம், அதுதான் காரணம். இப்போ உளுந்து அரைச்சி எடுத்து முடிச்சாச்சுங்க. அடுத்தல பெரிய மிக்சி ஜாராக இருந்தால் ராகி எல்லாத்தையும் சேர்த்து அடிச்சுக்கலாம். சின்ன ஜாராக இருந்தால் 2 டைமாக போட்டு அடித்து எடுத்துக்கோங்க. ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கு காலையில் ஒரு ragi idli கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்பவே சத்தானதாக இருக்கும். இதில் வந்து புரதம், நார்ச்சத்து, மெக்னீசியம், கால்சியம் எல்லாமே இதில் ஜாஸ்தி இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு உடம்புக்கு ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே உதவுங்க. இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ நைஸாக இதே போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா ராகி வந்து கூழாக காய்ச்சி கொடுத்தீங்கன்னா ஒரு சில குழந்தைங்க குடிச்சிருவாங்க, ஒரு சில குழந்தைங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இப்படி இட்லியாக நம்ம வந்து செய்து கொடுக்கும்போது, idli அதுக்கேற்ற சட்னி வச்சு கொடுக்கும்போது கண்டிப்பாக குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா எல்லா ராகியும் நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. 3/4 டேபிள் ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உளுந்த மாவு, ராகி மாவு, உப்பு நல்லா மிக்ஸ் ஆகுற அளவு கையை விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க.
அப்போ தான் நமக்கு நல்லா புளிச்சு வரும். நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மாவு ரெடி ஆகிடுச்சு. இதை மூடி ஒரு 8 மணி நேரம் சாயங்காலம் நீங்கள் வந்து மாவு ரெடி பண்ணி வச்சிங்கன்னா அடுத்த நாள் காலைல பாருங்கள், இதே போல் நல்லா மேலே எலும்பி நமக்கு வந்து புளிச்சு வந்திருக்கும். இப்போ பாருங்களேன் எவ்வளோ அழகாக ஸ்மூத்தாக வந்திருக்குன்னு உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். ராகி மாவு நல்லாவே ரெடியாக இருக்குது. அதாவது idli மாவுக்கு வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணும்போது ஸ்மூத்தாக தான் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்குங்க. ரொம்ப அடித்து நம்ம வந்து எடுக்கக்கூடாது மாவு. பார்த்திங்களா எவ்வளோ அழகாக பூ போல் நல்லா பார்க்குறதுக்கே புசு புசுன்னு மாவே இருக்கிறது போல் இருக்குது. நம்ம வந்து idli பாத்திரத்தில் தண்ணி சூடாகட்டும். நம்ம வந்து தட்டில் மாவு எல்லாமே ஊற்றி எடுத்து வச்சாச்சு. இப்போ 2 தட்டு பிளேட் மாவையும் ஊற்றி வச்சு இப்போ நல்லா நமக்கு வந்து வெந்து வந்துடுச்சு. idli உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். அதை idli மேலே லைட்டாக ஓட்டை ஓட்டையாக இருக்குங்க. நல்லா வெந்து வந்ததோட அர்த்தமே அதுதான். இப்போ பார்த்திங்கன்னா ragi idli நமக்கு நல்லா ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். நமக்கு வந்து நல்லா வெந்துடுச்சுன்னா உள்ளே பார்த்திங்கன்னா நல்லா ஸ்பாஞ்சாக இருக்கும். வேகலைன்னா என்ன ஆகும்னா உள்ளே வந்து மாவு இருக்கிற போலவே இருக்கும். அது சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு அருமையான ஹெல்த்தியான ragi idli ரெடி ஆகிடுச்சு. பெரியவங்க முதல் குழந்தைங்களுக்கு வரைக்கும் ரொம்பவே சத்தான ragi idli ரெடி. வெறும் ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களும் சரி, வேலைக்கு போகிறவங்களும் இது ரொம்பவே வந்து பசி தாங்கக்கூடியதாக இருக்குங்க. ரொம்பவே சத்தானது கூட. பாருங்கள், அதாவது பிக்கும்போது ரொம்ப ஸ்மூத்தாக தான் பிய்யுது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.